இன்றைக்கி சிறகு அவரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம நேராக மொட்டை மாடிக்கு போயிட்டு நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற சிறகு அவரையெல்லாம் பறித்து கொண்டு வந்துட்டோங்க. இது மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க மட்டும்தான் இதை பயிர் பண்ணுறாங்க. நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இதை பயிர் பண்ணியிருக்கேன். பார்க்கறதுக்கு பறவைகளோட சிறகு மாதிரி இருக்கிறதுனால இது சிறகு அவரைன்னு சொல்கிறாங்க. இதை நல்லா தண்ணியில் அலசிட்டு நுனியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு பொடியை நறுக்கிக்கலாம். நறுக்கின பிறகு பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஸ்டார் மாதிரி இருக்குது. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வானிலையில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டுன்னு பெருங்காயம் சேர்த்து மஞ்சள் தூள், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்க கறிவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயும் இதோடு சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்ததும் மேலே தேங்காய் துருவல் தூவி இறக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பீன்ஸ் பொரியலோட டேஸ்ட் மாதிரியே தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு.